இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
ஏன் ஆ சாப்ட்டாச்சு.
சாப்ட்டீங்களா? ம்.
காலையில சாப்ட்டேன்.
நான் காலைல, மத்தியானம் இப்பதான் சாப்ட்டேன். தண்ணி வுட்டாங்க தண்ணி ரேஷன் கடைக்கு போனேன். தண்ணி புடிச்சிருக்கிறேன்.
நான் ஹாஸ்பிட்டலு போனேன்.
<laughs>
தைய கடைக்கு போயிட்டு வந்தேன்.
ஆ. ஆ, ஆ.
எழுதி குடுத்துருக்குறாக.
ஆ, ஆ, ஆ.
இப்பதான் பெருங்குடி ஹாஸ்பிட்டலுக்கு தான் வரணும்னு வந்தேன்.
அந்த ஏரியாண்டயா?
ஆ பெரிய ஆஸ்பத்திரி இருக்குல்ல.
ம். ஆமா.
<coughs> பள்ளிக்கூடம் பக்கத்துல.
ஆமாமா.
நேத்து கூட்டம் அதிகமா இருக்கும் அப்டின்னுட்டு இருந்தது. பொலம்பிக்கிட்டு கெடந்தது.
ம், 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 ம்.
சரி வேண்டாம் அப்டின்ட்டு இங்க வந்தேன். வாங்க வெற்றி தம்பி.
ம்.
நாளைக்கு வேற ஹாஸ்பிட்டலு தான் போறேன்.
ம். <laughs> ம்.
அட்மிஷன் போட்டாங்கன்னா, அட்மிஷன் இதான் சாக்குன்னு அங்க போய் உக்காந்துர வேண்டியது. <laughs> சாப்ட்டேன் வெற்றி தம்பி. நீங்க எப்டி இருக்கீங்க? எனக்கு புடிக்காத கொழம்பு எங்க வீட்ல.
என்னா கொழம்பு ரசமா? அ.
சொல்லுங்க. கரெக்டா சொல்லுங்க.
<laughs> தெரிலயே எனக்கு.
எறா கிரேவி.
எறா புடிக்காதா?
வாடையே புடிக்காது. பொடி வச்சு சாப்ட்டேன் தோச. வெற்றி தம்பி நம்ம வீட்ல எறா கொழம்பு எனக்கு பிடிக்காது அது.
ம்.
மதிய சோத்துல தண்ணிய ஊத்திதான் சாப்டணும்.
எறா நல்லா இருக்குங்க. நொச்சுக்கு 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 நொச்சுக்கு.
ஐயய எனக்கு அது பிடிக்காது.
ஆ, ஆ, ஆ.
இந்த எறா கொழம்பு, மீன் கொழம்பெல்லாம் நமக்கு அலர்ஜி.
ம், ம்.
எப்டி இருக்கீங்க வெற்றி தம்பி? நீங்க இனிமேல் தான் சாப்டணுமா?
நான் சாப்ட்டேன். சாப்ட்டு கெளம்பிட்டேன். அதோ யூனிஃபார்ம் மாட்டியிருக்கேனே.
ம் ம் நீங்க ஹாஸ்பிட்டல்ல பாத்தீங்களா? வயிறு வலி என்ன சொன்னாங்க?
போல போல அப்படியே சரியாயிடுச்சு.
தம்பி எனக்கு வந்து வயித்துல பிரச்சன தம்பி.
அப்படியா? அப்ப செ செக் பண்ணுங்க நல்லா.
ஆமா. அதுதான் திவ்யாட்ட அன்னைக்கு சொன்னேன்ல.
ம், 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 ம்.
எனக்கு அந்த பிரச்சன.
ஓ! ஓ! புரியுது, புரியுது, புரியுது.
ஆ அது என்னன்னு பாக்கணும்ல. எழுதி குடுத்துருக்குறாக பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு எழுதி குடுத்துருக்குறாக.
கண்டிப்பா. ஆ, ஆ, ஆ.
ஆஸ் சொல்லலாமா என்னன்னு தெர்ல. நாளைக்கு நான் ஆஸ்பத்திரி போயிட்டு நான் பண்றேன்.
சேரி ரைட். Okay, okay, okay.
Token குடுத்தாங்க. அங்க போனோம்னா ஃப்ரீயாவே பாப்பாங்களாம் நமக்கு.
ம், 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 ம். நல்லா பாப்பாங்க.
அத ஆ அப்டின்னு சொன்னாக. <coughs> நான் கூட ஊசி தான் போட போலான்ட்டு போனேன். ஊசி போட்டா நரம்புல ஒரு ஊசி போடுவாக. மாத்திர ஒரு வாரத்துக்கு குடுப்பாக.
ம்.
திருப்பி அந்த பிரச்சன வந்துருச்சுன்னா என்ன பண்ண முடியும்? இதுக்கு நம்ம ஸ்கேன் பண்ணியே பாத்துரலாம்ல.
ம், ம், ம். ஆமாமா.
அப்
பாருங்க. ஆரம்பத்திலே பாத்துடணும் அதெல்லாம்.
ஆ அதனாலதான் இப்ப ஒரு வாரமா ரொம்ப எனக்கு உடம்புக்கே முடியல. அதோட ஜலதோஷம், ஃபீவரு எல்லாம் நல்லா சுத்தி அடிச்சு கொஞ்சம் அவங்களோட நானும் கொஞ்சம் கலர் அத இத குடிச்சுட்டேன்.
ம். ம். ஆ, ஆ, ஆ. சரி.
அ.
சரி.
அதுதான் எனக்கு மொத்தமா வச்சு செஞ்சிருச்சு.
ம், ம், ம்.
முக்காவாசி சைலண்ட் லைவ் தான் போட்டேன். வீடியோ கூட ரொம்ப போடல நானு. என்னால முடியல. என்ன பண் <laughs> நேத்து நீங்க கமெண்ட்ல கேட்டீங்க.
<laughs> ம். சரி, சரி, சரி.
எனக்கு சிரிப்பு ஒரு பக்கம். இப்டி மூடிக்கிட்டேன்.
<laughs>
என்ன செலையாவே போயிட்டீங்க அப்படின்னு. <laughs>
<laughs> ஆ, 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 ஆ. ஆமா, ஆமா. என்ன சில ஆயிட்டீங்களா? ம்.
சிரிப்பு ஒரு பக்கம் ஃபேனு அவ வீட்ல பெரிய ஃபேன் ஓடுச்சா பேசவும் முடியாது அது. கட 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 கடன்னு கேட்கும். நானா சிரிச்சுக்கிட்டேன் கண்ண மூடிக்கிட்டு.
சரி, சரி.
இங்க தான் இருக்கேன் என்ன பார்க்க முடியலையே அப்படின்னு.
ம்.
சாயங்காலம்லாம்
இன்னொரு க- இன்னொரு கமாண்ட் போட்டேன். மூக்கு புடப்பா இருந்தா அப்படிதான் இருக்கும். <laughs>
<laughs> நான் அத கவனிக்கல. என்னால உட்கார நேத்து.
ஆ, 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 ஆ.
இப்ப கொஞ்சம் பரவால்ல. இப்ப ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து செஞ்சு இப்பதான் சரி. நாளைக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் போனா அட்மிட் ஆனா போட முடியாது.
ம்.
<laughs> அப்டின்ட்டு வந்தேன். வாங்க யமுனா. கடலண்ணா எங்க பார்த்தாலும் சுத்திக்கிட்டே திரியிற போல. அவரு எங்கேயும் சுத்த மாட்டாரு யமுனா. இங்க தான் சுத்துவாரு. கடல்னா எங்கேயாச்சும் சுத்தி தானே வரணும்.
ஆமா. உலகத்த சுத்தி கடல் தானே இருக்கு.
<unintelligible>
உலகத்த சுத்தி கடல் தானே இருக்கு. வாழ்க்கை ஒரு வட்டம்.
கடல் <unintelligible>
<laughs>
ஆமா. இன்னைக்கு அந்த வீடியோ பார்த்தேன். வாழ்க்கை ஒரு வட்டம்னு ஒரு தொப்பி போட்டு ஒரு கண்ணாடி போட்டிருந்தது. நான் என்னடா முகம் காமிக்காம ஒரு தொப்பியும் கண்ணாடி போட்டு போட்டுருக்கிறாரே! என்னன்னு தெரியல அப்டின்ட்டு அத பார்த்தேன் நானு.
ம். ம், ம், ம்.
அது ஆஸ்பத்திரில உட்காந்துட்டு பார்த்தேன். <chuckles> என்ன மத்தியான வெயில்ல இன்னும் உங்க ஏரியாவுல தண்ணி விடுறாக?
நெனச்ச டைம்ல விடுறாய்ங்க. என்ன பண்ண?
ரோட்ட வேற உடைச்சிட்டு கிடந்தாங்க நேத்து. அன்பரசன் தம்பி வாங்க. எப்படி இருக்கீங்க தம்பி? எல்லாரையும் பார்த்து ரொம்ப நாளாச்சு.
<laughs>
உண்மையிலேயே நான் பார்த்து பேசி எல்லாரும் மிஸ் பண்றேன் நானு. உட்காந்துட்டு ஏதாச்சும் ஒண்ணு பேசிக்கிட்டு இருப்போம், சிரிச்சுக்கிட்டு இருப்போம்.
ம். ம்.
இப்ப.